அனைவருக்கும் அன்பு மிகுந்த வணக்கம். செல்வராமாயணம் என்னும் உன்னதமான இலக்கிய சுவை மிகுந்ததும் 20,000 இலக்கண பாடல்களால் தமிழில் உள்ள கவிதை இலக்கியங்களுள் மிகப்பெரியதாய் அமைந்ததும் ஆன புதிய Ramayana காவியத்தை புனைய வைத்த என் இறைவன் ராமனை நன்றியுடன் வணங்கி மகிழ்கிறேன். செல்வராமாயணம் பருவம் 3, அயோத்தி பருவம், காலம் 5, ராமன் காலம். துயரை கொண்டிருந்தும் தான் கொண்ட நல்ல மனத்தால் தனது துயரை வெளிக்காட்டாத இன்முகமும் ராமன் கொண்டானோ என்னும் கேள்விகளை எழுப்பி மக்கள் வருந்துதல். பாடல் எண் 542. துயர் மனத்தால் அவன் நொந்தே துறவு மனம் கொண்டானோ, இயல்பில் உயர் நல்மனத்தால் இன்முகமும் கண்டானோ, வியக்கும் நல் மகிழ்ச்சியினை விளைக்கு முகம் பண்தானோ, மயக்கம் யாம் கொண்டோமோ மனம் குழம்ப என்றாரி. இதுவே அந்த 542வது பாடல். இந்த பாடலுக்கான விளக்கத்தை காண்போம். துயர் மனத்தால் அவன் நொந்தே துறவு மனம் கொண்டானோ என்ற முதல் வரிக்கான விளக்கம். தந்தை தயரதரை கடைசியாக ஒரு முறை கண்டு வணங்கி விடைபெற்று அவரிடம் வாழ்த்துகளை பெறும் நோக்கத்துடன் ராமன் தந்தையானவர் இருந்த கைகேயி தாயின் அரண்மனையை நோக்கி பாதசாரியாய் பாதணி கூட அணியாமல் வெறுங்காலால் நடந்து சென்ற காட்சியை கண்ட அரண்மனையில் வாழும் மக்களும் அருங்காவல் பணியை செய்யும் காவலரும் பட்டம் சூட்டு விழாவினை காண வருகை செய்திருந்த பொதுமக்களும் அவ்வாறு கால்நடையாக ராமன் நடந்து செல்வதன் காரணம் என்னவென்று தங்களுக்குள்ளே பல்வேறு விதமான ஐயப்பாட்டு கேள்விகளை எழுப்பினர். அவ்வாறு அவர்கள் எழுப்பிய ஐயப்பாடாக ராமனது உள்ளம் கொண்ட ஏதோ துன்பத்தின் காரணமாய் மனம் நொந்து போன நிலையில் அவன் அரச பதவியிலும் ஈடுபாடு அற்றவனாய் ஆகிப்போய் துறவு மனப்பாங்கினை அடைந்ததன் காரணமாக துறவியர் போல் வெறுங்காலால் கால்நடையாக நடந்து செல்கிறானோ என்ற கேள்வியை எழுப்பினர். இயல்பில் உயர் நல்மனத்தால் இன்முகமும் கண்டானோ. ஆயினும் ராமன் தான் கொண்ட நல்ல மனத்தினால் தனது துயரத்தை வெளிப்படுத்தாத வண்ணம் வைத்திருக்க தெரிந்தவன். அதனால்தான் தான் பெற்ற அந்த இன்பம் பொங்கும் முகத்தின் வாயிலாய் அனைவருமே ஆச்சரியம் அடையும் வண்ணமாய் மகிழ்ச்சியையே வெளிப்படுத்தி பிறரை இன்புறுத்தும் இசையின் முகம் போலவே ராமனும் தனது முகத்தை வைத்துள்ளான்.
வியக்கும் நல் மகிழ்ச்சியினை விளைக்கும் முகம் பண்தானோ. அதனால்தான் அவனது முகமும் உண்மையிலே மகிழ்ச்சியை வெளிப்படுத்தும் இசையின் முகத்தினைப் போலவே காட்சியளிக்கிறது. மயக்கம் யாம் கொண்டோமோ மனம் குழம்ப என்றாரே. ஆனால் நாம் இங்கே காணும் ராமனின் தவக்கோலம் போன்ற காட்சிகள் யாவும் உண்மைதானோ அல்லது அவனது முகப்பொலிவினை பார்த்து நாம் மயக்கம் அடைந்து சரியான தெளிவான புரிதல் இல்லாமல் இருப்பதால் ராமனுக்கு மேற்கூறியவற்றில் எது நடந்தது என்பதை தெளிவாக கண்டறியும் தன்மை இல்லாமல், கண்டறியும் சக்தி இல்லாமல் இருக்கிறோமோ என்றெல்லாம் அவர்கள் பேசிக்கொண்டனர். இதுவே இந்த 542வது பாடலுக்கான விளக்கம். செல்வராமாயணத்தின் 543வது பாடல் மற்றும் அதன் விளக்கம் ஆகியவற்றை அடுத்த பகுதியில் காண்போம். செல்வராமாயணத்துக்கு உங்கள் அன்பையும் ஆதரவையும் தொடர்ந்து தருமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.